Grace Tabernacle Apostolic Church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். திங்கட்கிழமை, செப்டம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு பிள்ளைகள். இன்றைய தியான வசனம் எபேசியர் இரண்டாம் அதிகாரம் முதலாம் வசனம். அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்தவர்களாயிருந்த உங்களை உயிர்ப்பித்தார். தியானம். ஒரு ஊரிலே வாழ்ந்து வந்த மனிதர்கள் யாவரும் தேவனுக்கு பயப்படாதவர்களும் துன்மார்க்கமான வழியை வாஞ்சித்து பின்பற்றுகிறவர்களாகவும் தங்கள் கண்போன வழியிலே வாழ்ந்து வந்தார்கள். அந்த ஊரிலே அநியாயங்களும் அழிவுகளும் ஒரு கொள்ளை நோயைப் போல பரவிக்கொண்டிருந்தது. அந்த வேளையிலே அந்த ஊர் வழியாக சென்ற ஐஸ்வர்யவான் ஒருவன் தெருவோரமாக மரிக்கும் தருவாயில் கைவிடப்பட்டிருந்த ஒரு சிறு பையனைக் கண்டு அவன் மேல் மனதுருகி துரிதமாக பட்டணத்தில் உள்ள மருத்துவமனைக்கு எடுத்துச் சென்று அவன் உயிரை காப்பாற்றி அந்த நாட்டின் சட்டத்திட்டத்தின்படியும் ஒழுங்குமுறைகளின்படியும் சட்டபூர்வமாக அவனை தனது பிள்ளையாக்கி கொண்டான். பிள்ளையாண்டானும் ஐஸ்வர்யவானின் வீட்டிலே ஒரு செல்ல பிள்ளையைப் போல சுதந்திரமாக வளர்ந்து வந்தான். பல ஆண்டுகள் சென்று வாலிப பிராயத்தை அடைந்த பின்னர் அவன் தவறான பழக்க வழக்கங்களுள்ள சிலரை தன் நண்பர்களாக்கிக் கொண்டு அவர்களோடு தன் காலத்தை வீணடித்து வந்தான். அவன் தந்தையாகிய அந்த ஐஸ்வர்யவான் அநேக புத்திமதிகளையும் ஆலோசனைகளையும் கூறி அவனை கடிந்து கொண்ட போதும் அவன் கீழ்ப்படிவற்றவனாக தான் பிறந்த இடத்திலுள்ள ஜனங்களைப் போல துன்மார்க்கத்தை வாஞ்சித்து அதை பின்பற்றி வந்தான். அவனுடைய தந்தையார் அவனை துன்மார்க்கத்திலிருந்து காப்பாற்ற பல சந்தர்ப்பங்களை கொடுத்து வந்த போதும் அவன் அதை அசட்டை செய்து வாழ்ந்து வந்தான். பிரியமான சகோதர சகோதரிகளே, அந்த வாலிபனானவன் சிறு வயதிலே அழிவுக்குரிய பிள்ளையாக இருந்தான். அவ்வழியாய் சென்ற இரக்க மனம் படைத்த அந்த ஐஸ்வர்யவானால் அவன் அவருடைய சொந்த பிள்ளையாக மாற்றப்பட்டான். வாலிப பிராயத்தை அடைந்த போது உலகத்தின் ஆசை இச்சைகளுக்கு தன்னை ஒப்புக் கொடுத்து அவன் கீழ்ப்படியாத பிள்ளையாகி விட்டான். நாம் யாவரும் கோபாக்கினையின் பிள்ளைகளாயிருந்தோம். கிறிஸ்து இயேசு வழியாக தேவ பிள்ளைகளாக்கப்பட்டோம். மறுபடியும் நாம் நம்மை மாம்சத்தின் கிரியைகளுக்கு மனதார ஒப்புக் கொடுத்தால் நாம் கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளாகி விடுவோம். நாமோ அப்படியாக மாறாமல் எப்போதும் தேவ பிள்ளைகளாக உணர்வுள்ள வாழ்க்கையை வாழ்வோமாக. ஜெபம் செய்வோம். மேலானவைகளை தேடும்படி என்னை அழைத்த தேவனே, நான் எப்போதும் உம்முடைய வார்த்தைகளின்படி கீழ்ப்படிவுள்ள மனம் திரும்புகின்ற உணர்வுள்ள உம்முடைய பிள்ளையாக வாழ என்னை வழிநடத்திச் செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் முதலாம் வசனம்.